அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மீண்டும் முதலமைச்சராகிறார் mk.stalin. தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சர் யார்? எந்த கட்சி தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கப் போகிறது? யார் முன்னிலை பெற உள்ளார்கள் என்று லயோலா கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் திருநாவுக்கரசு அவர்களின் தலைமையில் ஒரு கருத்து கணிப்பை நிகழ்த்தியுள்ளார்கள். இந்த கருத்து கணிப்பின் முடிவு மீண்டும் தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைக்கிறது என வந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் உள்ள 234 தொகுதிகளுக்கு பிப்ரவரி 15ஆம் தேதியிலிருந்து ஜூன் 17ஆம் தேதி வரையிலும் சுமார் 150 நாட்கள் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டதாகவும், இந்த கருத்து கணிப்பில் 70,922 சாம்பிள்கள் எடுக்கப்பட்டதாகவும், இதன் அடிப்படையில் மிக துல்லியமாக இந்த கருத்து கணிப்பு நடத்தி முடிக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கருத்து கணிப்பின் அம்சங்கள் பின்வருமாறு. தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சர் யார் என்று மக்களிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு திரு mk.stalin அவர்களுக்கு ஆதரவாக 77.83 சதவீதத்தினரும், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாக 73.30 சதவீதத்தினரும் வாக்களித்துள்ளார்கள். இருவருக்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் 4.53. உதயநிதி அவர்களுக்கு 67.99 சதவீதத்தினரும், அண்ணாமலை அவர்களுக்கு 64.58 சதவீதத்தினரும், Vijay அவர்களுக்கு 60.58 சதவீதத்தினரும், சீமான் அவர்களுக்கு 30.80 சதவீதத்தினரும், அன்புமணி அவர்களுக்கு 19.97 சதவீதத்தினரும், முன்னாள் முதலமைச்சர் ops அவர்களுக்கு 17.38 சதவீதத்தினரும், TTV Dinakaran அவர்களுக்கு 16.29 சதவீதத்தினரும், திருமாவளவன் அவர்களுக்கு 14.71 சதவீதத்தினரும் வாக்களித்துள்ளார்கள். இதன் அடிப்படையில் எந்த கட்சி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என்ற கேள்விக்கு திமுக அதிமுகவிற்கு 80.74 சதவீதத்தினர் ஆதரவளித்துள்ளதாக தெரிகிறது. இதேபோன்று யார் காலத்தில் தமிழக மிகச்சிறந்து விளங்கும் என்ற கேள்விக்கு அண்ணாமலை அவர்களுக்கு அதிகபட்சமாக தமிழக மக்கள் வாக்களித்துள்ளார்கள். இரண்டாவது Vijay அவர்களுக்கும், மூன்றாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், நான்காவது சீமான் அவர்களுக்கும் வாக்களித்துள்ளார்கள். இவர்கள் அனைவருமே இளைஞர்கள் என்று கூறப்படுகிறது. யாருக்கு உங்கள் ஓட்டு என்ற கேள்விக்கு திமுகவினருக்கு 17.7 சதவீதத்தினர் ஆதரவளித்துள்ளார்கள். அதிமுகவினருக்கு 17.3 சதவீதத்தினர் ஆதரவளித்துள்ளார்கள். இரு கட்சிகளுக்கும் இடையேயான வித்தியாசம் 0.4 மட்டுமே. மிகச்சிறிய வித்தியாசம்தான் நிலவுகிறது. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுதும் அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் வெறும் 3 தான். இதேபோன்று புதியதாக கட்சி தொடங்கிய Vijay அவர்களின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 12.20 சதவீதத்தினரும், பாரதிய ஜனதா கட்சிக்கு 5 சதவீதத்தினரும், congress கட்சிக்கு 3.10%, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 4.9%, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு, அதாவது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ற இரு கட்சிகளுக்கும் 1.4%, தேமுதிகவிற்கு 2.5%, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2% வாக்களித்துள்ளார்கள். தனித்தனியாக இந்த கட்சிகளுக்கு கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. தற்பொழுது ஒவ்வொரு கட்சி வீதமாக அவர்களின் வாக்கு வித்தியாசத்தை பார்த்தோம். இதுவே கூட்டணி வீதமாக பார்க்கும் பொழுது திமுக, congress கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ற 4 கட்சிகளும் இணைந்து 23.57% வாக்கு வங்கியை பெறுகின்றது. அதிமுக, பாஜக இரு கட்சிகளுக்குமான வாக்குகள் 22.3% வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் தேமுதிக தாங்கள் எந்த கூட்டணியில் இருக்கின்றோம் என்பதை இதுவரையிலும் உறுதி செய்யாமல் இருக்கிறார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோ எங்கள் கூட்டணியில்தான் அவர்கள் இருக்கிறார்கள் என கூறுகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 4.9% வாக்கும் தேமுதிகவிற்கு 2.5% வாக்கும் கிடைக்கும் என கூறப்பட்டுள்ளது. இந்த இரு கட்சிகளுக்கும் சேர்த்து 7.4% வாக்குகள் உள்ளது. இது ஒருவேளை அதிமுக கூட்டணிக்கு வந்தால் அதிமுக கூட்டணியின் வாக்கு 29.7% மாறும். இது திமுகவிற்கு பின்னடைவாக பார்க்கப்படும். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியில் சமீபத்தில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இடையே மிகப்பெரிய மோதல் நீடித்து வருகிறது. ஒருவேளை கட்சி உடைந்தால் இந்த வாக்கு வங்கியும் இரண்டாக உடையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. உங்களது ஓட்டு யாருக்கு என்ற கேள்விக்கு மீதம் 6% பேர் யாருக்கும் வாக்களிக்க விரும்பவில்லை என்றும், நோட்டாவிற்கு 3.3% பேர் வாக்களிப்போம் என்றும், வாக்களிக்கவே இன்னும் தீர்மானிக்கவில்லை என 8.3% கூறியுள்ளார்கள். இதேபோன்று அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி திமுக கூட்டணியை விட சற்று வலிமையானதாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக இணைந்தால். இதேபோன்று திமுக கூட்டணி 33.60% வாக்கு வங்கியை பெறும் என்று கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் congress கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, மக்கள் நீதி மய்யம், கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, IUML, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, SDPI, Mukkulathor Pulippadai, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம் போன்ற கட்சிகள் உள்ளது. இந்த அனைத்து கட்சிகளும் இணைந்து 33.60 வாக்குகளை பெறும் என்று கூறப்படுகிறது. அதிமுக கூட்டணியில் அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில congress கட்சி, IJK, புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி, அமமுக போன்ற கட்சிகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ops அணியும் எங்களோடு இருக்கிறார், எங்களோடு தான் உள்ளது என பாஜக கூறினாலும் ops இதுவரையிலும் பதிலளிக்காமல் இருந்து வருகிறார். எனவே பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிக்கு 28.7% வாக்கு வங்கி கிடைக்கும் என்றும், புதியதாக கட்சி தொடங்கிய தமிழக வெற்றி கழகத்திற்கு 25.3% வாக்கு கிடைக்கும் என்றும், இதேபோன்று நாம் தமிழர் கட்சிக்கும் 25.3% வாக்கு கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. மற்ற கட்சிகள் 12.4% வாக்குகளை பெறுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பின் முடிவில் மீண்டும் திமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்றும், அதே சமயத்தில் தமிழகத்தின் முதலமைச்சராக மீண்டும் ஸ்டாலினே தொடர்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிகவின் நிலைப்பாடும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. நன்றி.